Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் ஐம்பத்தி ஏழு சிவி பதிமூணு எண்பத்தி நாலு Bolero Max extra long two point zero பத்தடி தொட்டி மேல்கட்டு வண்டி, பிஎஸ் சிக்ஸ் வண்டி. வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. உங்களுக்கு வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து இருபத்தி நாலு மாதம் எஃப்சி வந்துடும். ஆல்ரெடி நாலு மாதம் இன்சூரன்ஸ் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா, சேஸ் வெல்டு இருக்கா, பன் பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நேரில் போய் செக் பண்ணி பார்த்துட்டு போய் வாங்குங்க. எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. வண்டியோட டீட்டெயில் நீங்கள் ஆன்லைன்லையும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி உங்களுக்கு வண்டி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. மற்றபடி வண்டி நல்லா பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. பெயிண்டிங் எல்லாம் நல்லா தெளிவாகவே இருக்குது. பத்தடி தொட்டி, பத்தடி தொட்டி வேணும்னு ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருக்காங்க. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலே கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம பண்ணி ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். ஸ்டெப்னி டயர் இன்னும் கலட்டவே இல்லை, புதுசாக அப்படியே இருக்குது. தொட்டி கண்டிஷன் பாருங்கள், தொட்டியெல்லாம் பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. சைடு ஆங்கிள் எல்லாமே இரும்பு தான், நல்லா தெளிவாகவே இருக்குது பாருங்கள். புது வண்டி. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த வண்டியோட ரேட் வந்து ஒம்பது லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. பெரிய வித்தியாசமெல்லாம் இருக்காது. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque, உங்களுடைய ட்ராக் எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு ஒம்பது லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதியுமே கிடைக்கும். அது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்து தான் ஃபைனான்ஸ் அப்படிங்கிறது. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். ட்ரையல் பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வாங்க. லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால இன்சைடெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது, எதுவும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. கிலோமீட்டரும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வெறும் இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி நிற்குது. ஓட்டமே இல்லாத வண்டி. நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். எல்லாமே கம்பெனி ரெக்கார்டு தான். வண்டியும் நல்லா தெளிவாகவே இருக்குது. அதனால தான் ஸ்டெப்னியே கழட்டாமல் இருக்காங்க. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். Bolero Max H D two point O, பத்தடி தொட்டி, ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்களுக்கு இருபத்தி நாலு மாதம் எஃப்சியும் நாலு மாதம் இன்சூரன்ஸும் ஆல்ரெடி வந்துடும். ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸ்டெப்னி டயர் கழட்டவே இல்லை. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். எஃப்சி மட்டும் எடுத்து கொடுத்துருவாங்க. லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். வண்டியோட ரேட்டு ஒம்பது லட்சத்தி நாற்பதாயிரம். ஃபைனான்ஸ் வசதி ஒம்பது லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பொலிரோ பிக்கப் மேக்ஸில் பத்தடி தொட்டி வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.